இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா நல்வாழ்த்துக்களை இங்கு இருக்கின்ற அனைத்து அருள் பணியாளர்கள் பெயரால் கூறிக்கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். படைப்பின் புலம்பலை கேட்டு பதிலளிக்கும் திருஅவை என்ற ஒரு அழகான ஒரு சிந்தனையிலே நாம் இன்று சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிரேட்டா துன்பர்க் என்ற ஒரு பெண்மணியை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். 2003ஆம் ஆண்டு இவர் பிறந்தவர். ஸ்வீடன் நாட்டை சார்ந்த இளம்பெண். இவர் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலாளர். 2018ஆம் ஆண்டு பருவநிலை மாற்றத்திற்கு எதிராக போராடுவதற்காக ஸ்கூல் ஸ்ட்ரைக் ஃபார் கிளைமேட் இயக்கத்தை தொடங்கி உலக அளவில் கவனம் பெற்றவர். 2018 தனது 15வது வயதிலே ஸ்வீடன் நாடாளுமன்றத்திற்கு வெளியே தனி ஒருவராக பள்ளி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி பருவநிலை மாற்றத்திற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராடிய ஒரு பெண்மணி. 2019 செப்டம்பர் 23ஆம் தேதி ஐக்கிய நாட்டிலே சுற்றுச்சூழலை பற்றி இவர் பேசுகின்றார். உலக தலைவர்களை பார்த்து இவர் கேள்வி கேட்கின்றார். உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கிறது, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கிறது, இந்த உலகத்திலே நடப்பது எல்லாம் தவறு, என்னுடைய கனவை நீங்கள் சிதறடித்து விட்டீர்கள், என்னுடைய குழந்தை பருவத்தை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள், வெற்று வார்த்தையால் நீங்கள் என்னுடைய கனவை திருடி விட்டீர்கள் என்று சொல்லுகின்றார். உங்களுடைய தவறான இயற்கை மேலாண்மையால் மக்கள் இன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். நடப்பது எல்லாமே தவறு. 30 வருடங்களாக அறிவியல் சொல்லிக் கொண்டே இருக்கிறது, ஆனால் நீங்கள் எதற்கும் செவி சாய்க்கவில்லை என்று இந்த ஐநா சபையிலே அந்த 15 வயது பெண்மணி சிறுமி அவர் சொன்னாள். இவ்வாறு ஐக்கிய நாடு சபை, உலக பொருளாதார மாமன்றம் என்று பல்வேறு தளங்களிலே இவர் இந்த சமூகத்தை பற்றி, பருவநிலை மாற்றத்தை பற்றி பல்வேறு உரைகளை பேசி பல்வேறு கேள்வி கணைகளை எழுப்பிய இந்த பெண்மணிதான் கிரேட்டா துன்பர்க் என்ற ஒரு பெண்மணி. இவருடைய பெயரிலே இன்றும் கிரேட்டா இஃபெக்ட் என்ற பெயரிலே இளையோர்கள் மத்தியிலே பெரும் தாக்கத்தை இவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று இந்த உலகமானது இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால், இந்த படைப்பு இன்று பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு உலகத்திலும் ஏராளமான மக்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு நிலைப்பாட்டை கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மனித குலம் காக்கப்பட வேண்டும், இந்த மனிதர்கள் வாழ வேண்டும், இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த இயற்கை இன்னும் அடுத்த இந்த மனித குலத்திற்கு அது கொடுக்கப்பட வேண்டும் என்று இன்று ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு மனிதர்கள் இன்று தன்னுடைய உயிரை கூட மதிக்காமல் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் இந்த உலகம் இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் விவிலியத்திற்கு வருவோம். கடவுள் உலகை படைத்தார், அனைத்தையும் நல்லதென கண்டார். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் நாம் 31 வாசிக்கின்றோம். கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் நன்றாய் இருந்தது. இந்த கடவுள் இந்த உலகை அனைத்தையும் படைத்தார். 6 நாட்களாக இந்த உலகை உருவாக்கினார். செழிப்பான பூமி, வளமான மண், நல்ல நிலம், தூய்மையான காற்று, படைப்பினுடைய உச்சமாக இந்த மனிதர்களை படைத்தார். நல்ல மனிதர்கள். எனவே இவையெல்லாம், இந்த உலகமெல்லாம் நல்லது என கடவுள் கண்டார். எனவே நல்ல பூமி, நல்ல படைப்பு என்று கடவுள் மகிழ்ந்தார். எனவே கடவுள் 7ஆம் நாள் ஓய்வு எடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இவற்றையெல்லாம் பார்த்து கடவுள் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். ஆனால் மனிதனுடைய இதயம் மாசுபட மாசுபட இந்த மனிதமும் இந்த இயற்கையும் கடவுளுடைய படைப்பும் மாசுபட ஆரம்பித்தது. இதைத்தான் நாம் தொடக்க நூல் 6ஆம் அதிகாரம் 5 நாம் வாசிக்கின்றோம். நாம் இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம் என்றால், நம்முடைய ஆலயத்திலே நாம் மறைக்கல்வியாக இருக்கலாம், வழிபாடாக இருக்கலாம், மறைக்கல்வியில் நாம் எல்லாமே கற்றுக் கொடுக்கப்படுகிறது, எல்லாம் வாசிக்கின்றோம். இன்று முன்னுரையிலே கூட அழகாக நாம் வாசிக்கின்றோம், அலைபேசி நமக்கு கேடு என்றெல்லாம். ஆனால் நம்முடைய வீடுகளிலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாருமே எதை பயன்படுத்துகிறார்கள்?
எதை பயன்படுத்துகிறோம்? பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை தான் நாம் கொடுக்கிறோம். எனவே நம்முடைய இங்கு வழிபாட்டிலே வாசிக்கிறது ஒன்று, ஆனால் நம்முடைய செயல்பாடிலே நாம் இன்னொன்று. இதுதான் நம்முடைய வழிபாடாகவும் நம்முடைய போதனையாகவும் இருக்கிறது. நம்முடைய இயற்கையிலே நாம் வருகின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வருகின்ற வாகனங்களுடைய எண்ணிக்கை இன்று எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஒரு காலத்திலே ஒரு வீட்டில் ஒரு ஒரு மிதிவண்டி பார்க்கலாம். ஆனால் இன்று ஒரு வீட்டில் 3 நபர்கள் இருந்தால் எத்தனை வாகனம் இருக்கும்? 4 வாகனம் இருக்கும், அல்லது 5 வாகனம் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு பைக்கு, இன்னொரு கார். அப்ப இவ்வளவு வாகனங்கள் நமக்கு இன்று அதிகரித்து கொண்டே வருகிறது. அப்ப இந்த வாகனங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய மாசு, இந்த காற்று என்ன செய்கிறது? மாசுபடுகிறது. அதே போல நம்முடைய மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம். நம்முடைய மாவட்டத்திலே நாம் ஒரு காலத்தில் நாம் பயணம் செய்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். சாலையிலே இரண்டு புறங்களும் அழகான மரங்கள், நம்முடைய இரண்டு பக்கம் வயல்கள், குளங்கள் என்று அழகாக நமக்கு இருக்கும், பசுமையாக இருக்கும். ஆனால் இன்று நாம் எதையுமே இன்று பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல நம்முடைய அணுகுலை எல்லாமே. எனவே மனிதர்கள் இதயம் சுருங்கிக் கொண்டே இருக்கிறது. டெக்னாலஜி அழகா வாசித்தார்கள், எல்லாம் வளர்கிறது. ஆனால் இந்த உலகம் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு உலகமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதே போல இந்த இயற்கையை நாடுவதற்கு பதிலாக மனிதன் எதை நாடுகிறான்? இன்று செயற்கையை நாடிக்கொண்டே இருக்கின்றான். Use and throw. அது மனிதர்களாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம். அது மனிதர்கள் தான் கற்றுக் கொடுத்தது. இன்று மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள். மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறியவுடன் அந்த மனிதர்கள் வேண்டாம் என்று மனிதர்களை உதறி தள்ளுகிறார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அது நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். இன்று படைப்பினுடைய உச்சமாக படைக்கப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிதான். அதே போலத்தான் நம்முடைய சமூகத்திலே நாம் எல்லாமே இன்று யூஸ் அண்ட் த்ரோ. அது காப்பி முதல் நாம் காஃபி தேநீர் குடிக்கிறோம், குடித்து விட்டு நாம் என்ன செய்கிறோம்? எல்லாமே நாம் பயன்படுத்துகிற அன்றாட பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி தூக்கி எறி. இதுதான் நம்முடைய தாரகை மந்திரமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. அதே போல ஒரு காலத்திலே மருந்தே உணவு, உணவே மருந்து என்று சொல்லப்பட்டது. நாம் உணவு சாப்பிட்டாலே அது மருந்தாக இருந்தது. இன்று நாம் எல்லாருமே சாப்பிடுகின்ற அந்த உணவை அது இன்று விஷமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நாம் இன்று இயற்கையை நாடுவதற்கு பதிலாக நாம் செயற்கையை நாம் நாடிய அந்த ஒரே காரணத்தினால் பூமியை அழித்துவிட்டு வேற்று கிரகங்களில் வாழ முடியுமா என்று மனிதன் இன்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய பூமியிலே நாம் வாழ்வதற்கு முடியவில்லை. ஆனால் டேய், நம்முடைய பூமியிலே நாம் வாழ்வதற்கு முடியவில்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வேற்று கிரகங்களிலே வாழ முடியுமா என்று நம்முடைய அறிவியல் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடவுள் கொடுத்த இந்த ஒரு பூமியை நாம் எப்படி அழகாக வாழ முடியும் என்று அதை பேணி பாதுகாக்க நம்மால் முடியவில்லை. அதே போல நாகரிக மனிதனுடைய வாழ்க்கை அநாகரிகமாக வழியிலே சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் லாபம், எங்கு பார்த்தாலும் பணம், பணம் கொடுத்தால் எதையும் செய்வதற்கு தயார். எனவே தான் பூமியை அழித்துக் கொண்டிருக்கின்றான், மலைகளை உடைத்துக் கொண்டிருக்கின்றான், நீர்நிலைகளை அழித்துக் கொண்டிருக்கின்றான், சாலைகளை, சாக்கடைகளை, அமிலங்களை ஆறுகளிலே கடல்களிலே அழித்து கலந்து கொண்டிருக்கின்றான். இன்று பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என்று எவ்வளவு அரசாங்கம் சட்டம் போட்டாலும் நாம் என்ன செய்கின்றோம்? அதை எப்படியாவது அதை பயன்படுத்துவதுதான் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களை, இதை நாகரிகம் என்று நாம் அதை நினைத்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய படைப்பாக படைக்கப்பட்ட நம்முடைய நிலை என்ன? இருவகை இறப்புகள் இருக்கிறது. மனித வாழ்வுடைய அழிவு தனி மனிதனோடு முடிவடைந்து விடுகிறது. ஆனால் இயற்கையின் அழிவு நாளைய சந்ததியை அழித்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அழிந்தால் அந்த ஒரு மனிதன் இறந்து விடுகிறான். ஆனால் இயற்கையை நாம் அழித்து விட்டோம் என்றால் இந்த நாளைய சந்ததியை நாம் அழித்து விடுகிறோம் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதனுடைய விளைவு என்ன? இந்த மனிதர்கள் நாம் நம்முடைய உள்ளம் சுருங்கிவிட்டது. நம்முடைய மனிதர்கள் சிந்திப்பதற்கு, நாம் நிலைப்பாடு எடுப்பதற்கு நாம் மறந்து விடுகின்றோம். அதே போல இந்த இயற்கையை நாம் அழிப்பதால் நம்முடைய சமூகத்திலே இன்று நோய் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பருவநிலை மாற்றம், இது ஜனவரி அப்படிதானே வழக்கமா? மே மாசம்தான் என்ன செய்ய முடியாது, வீட்டில் இருக்க முடியாது. இப்போ ஜனவரி மாசமே நம்முடைய வீடுகளில் இருக்க முடியாத ஒரு நிலை, பருவநிலை மாற்றம், உயிரினங்களுடைய அழிவு. நல்ல உயிரினங்கள் எல்லாம் இன்று அழிந்து கொண்டு இருக்கிறது நம்முடைய பூமியிலிருந்து. இயற்கை பேரழிவு எவ்வளவு சொன்னாலும் நாம் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இயற்கையினுடைய பேரழிவு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தமிழ் மாநிலம் கூட நாம் இயற்கை பேரழிவை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். அதே போல உணவிலே நஞ்சு, இவையெல்லாம் இந்த இயற்கையினுடைய பேரழிவாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய பின்னணியிலே நம்முடைய திரு அவை நமக்கு என்ன ஒரு பதிலை நமக்கு சொல்லுகிறது? திரு அவையினுடைய பதில் என்ன? இந்த படைப்புக்கு, படைப்பினுடைய குமுறல்களுக்கு நம்முடைய திரு அவையினுடைய பதில் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். நம்முடைய திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இரண்டு மடல்களை எழுதியிருக்கிறார், சுற்று மடல்களை அவர் எழுதியிருக்கிறார். ஒன்று 2015 அவர் இறைவா உமக்கு புகழ் என்ற ஒரு சுற்றுமடலை எழுதியிருக்கின்றார். அதிலே அவர் அழகாக மூன்று காரியங்களை பற்றி சொல்லி இருக்கின்றார். ஒன்று, பொதுவான இல்லத்தை பேணுதல். நாம் எல்லாருமே என்ன செய்கின்றோம்? நம்முடைய இல்லத்தை நாம் ஒவ்வொருவரும் பேணுகிறோம். நம்முடைய குடும்பம், என்னுடைய கணவன் மனைவி, என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாருமே நாம் எண்ணுகின்றோம். அதே போல பூமி நம்முடைய பொதுவான வீடு என்று நாம் ஒவ்வொருவரும் எண்ண வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். எவ்வாறு என்னுடைய குடும்பம், என்னுடைய வீடு ஒரு பொதுவாக நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் எண்ணுவது போல, இந்த உலகமானது ஒரு பொதுவான வீடு, ஒரு குடும்பம் என்று நாம் ஒவ்வொருவரும் எண்ண வேண்டும். அதை நாம் அனைவரும் இணைந்து பாதுகாக்க வேண்டும் என்று அவர் அழகாக வலியுறுத்துகின்றார். இரண்டாவது, அந்த சுற்றுமடலில் அவர் சொல்லுகின்றார், சுற்றுச்சூழல் நீதியும் சமூக நீதியும் என்று சொல்லுகின்றார். சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏழைகளை அதிகமாக பாதிக்கிறது. சாதாரண மக்கள் அவர்கள் வாழ முடியாத ஒரு நிலையை உருவாக்குகிறது. எனவே இது சமூக நீதியின் ஒரு பகுதி என்று அவர் சொல்லுகின்றார். மூன்றாவது, ஒருங்கிணைந்த சூழலியல். சுற்றுச்சூழல், சமூகம், பொருளாதார, மனிதநேயம் அனைத்தும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து இருக்கிறது. இதில் ஒன்று எப்பொழுது பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுது அனைத்துமே அங்கே பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறது என்று நம்முடைய மறைந்த திருத்தந்தை தன்னுடைய மடலிலே சொல்லுகின்றார். எனவே அதற்கு அவர் பதிலும் சொல்லுகின்றார். படைப்பினுடைய பொறுப்பு, படைப்பினுடைய பொறுப்பு யார்? மனிதன். எனவே இந்த மனிதன் நாம் ஒவ்வொருவரும் இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. மனித படைப்புகள் மீது நாம் ஒவ்வொருவரும் அக்கறை கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நல்லுறவோடு வாழ வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். இந்த காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பொறுப்பு பற்றுடைய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த சுற்றுமடலிலே அவர் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, எனவே ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அதை தொடர்ந்து 2023 அவர் மீண்டும் இன்னொரு சுற்றுமடலை அவர் எழுத சொல்லுகின்றார். கடவுளை துதியுங்கள் என்று அவர் மீண்டும் இந்த இயற்கைக்கு அவர் நமக்கு ஒரு சுற்றுமடலை தருகின்றார். சுற்றுச்சூழல் அக்கறை, காலநிலை நெருக்கடியை பற்றி நமக்கு ஒரு சுற்றுமடலை தருகின்றார். அதிலே அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், கடவுளுடைய படைப்பை போற்றி அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
இந்த இயற்கையானது கடவுளுடைய படைப்பு. எனவே இதை போற்றி பேணி காக்க வேண்டிய பொறுப்பு நாம் எல்லாருக்கும் இருக்கிறது என்று அவர் தெள்ள தெளிவாக அந்த மடலிலே அவர் எழுதுகின்றார். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பதில் என்ன? இந்த படைப்பு ஆகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக கொடையாக பெற்றுக்கொண்டோம், கொடையாக நாம் கொடுக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாளை படைத்து இந்த உலகை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அந்த தோட்டத்திலே அவர் விட்டார். அதே போல இன்று நம் ஒவ்வொருவரையும் இந்த ஊரிலே, இந்த மாநிலத்திலே, இந்த நாட்டிலே, உலகத்திலே நம்மை கொண்டு விட்டிருக்கின்றார். எதற்காக? இந்த உலகத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் நம்மை இந்த உலகத்திலே இந்த வேளையிலே நம்மை படைத்திருக்கின்றார். அன்று எவ்வாறு ஆதாம் ஏவாளை படைத்து அந்த ஏதேன் தோட்டத்திலே அந்த உலகை பண்படுத்துவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் அந்த பூமியிலே அவர் விட்டாரோ, அதே போல இன்று இந்த சூழலிலே நம்மை ஒவ்வொருவரையும் இந்த ஊரிலே நம்மை படைத்திருக்கின்றார், அனுப்பி வைத்திருக்கின்றார். எனவே நாம் இந்த மனித குலத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மனித உள்ளங்களை பண்படுத்த வேண்டும், பாதுகாப்பதற்கு நாம் அழைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் நகையை பாதுகாக்கின்றோம், பணத்தை பாதுகாக்கின்றோம், சொத்தை பாதுகாக்கின்றோம். இதையெல்லாம் பாதுகாத்து நம்ம யாருக்கு கொடுக்கிறோம்? யாருக்கு கொடுக்கிறோம்? யாருக்கு இதெல்லாம் பாதுகாத்து நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோமா? கொடுக்க இல்லையா? கொடுக்கிறோமா? கொடுக்க இல்லையா? கொடுக்கிறோம். ஆனால் நல்ல சிந்தனைகளை, நல்ல விழுமியங்களை, இந்த இயற்கையை நாம் பேணி பாதுகாத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோமா? கொடுக்கிறோமா இல்லையா? இல்லை, கொடுக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. பண்படுத்தவும் பாதுகாக்கவும் உங்களை அனுப்பி இருக்கிறேன். எனவே நாமும் இந்த படைப்பை, கடவுள் தந்த படைப்பை நாம் பண்படுத்தி பாதுகாத்து நாம் அடுத்த தலைமுறைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நம்மை சுற்றி உள்ளவற்றை நாம் நேசிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நேசித்தால் மட்டும்தான் நாம் அதை பாதுகாக்க முடியும். நேசிக்காவிட்டால் நாம் அதை பாதுகாக்க முடியாது. இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கு மரம் ஏற தெரியுமா? எத்தனை பிள்ளைங்களுக்கு தெரியும்? தெரியாது.
நீச்சல் தெரியுமா? அதுக்கும் ஸ்விம்மிங் பூல்ல தான் போய் படிக்கக்கூடிய நிலைமை இன்னும் இருக்கிறது. பிள்ளைங்கள்லாம் எங்கே போகிறாங்க? அங்கே தான் போகிறாங்க. மலை ஏற பிடிக்குமா? பிடிக்காது. அப்படிதானா? வீட்டில் நிற்கக்கூடிய பழங்கள் பிடிக்குமா? பிடிக்காது. மா பலா எல்லாம் அப்படிதானே? ஒரு காலத்தில் சக்கை பலாப்பழம் சாப்பிட்டாலே போதும். இன்னைக்கு பிள்ளைங்க பிடிக்குமா? எத்தனை சாப்பிடுவாங்க? பெற்றோர் தான் சொல்லணும். அப்படிதானே? எனவே இதை நாம் நேசிக்காதவரை இதை நம்ம வீட்டில் வளர்ப்போமா? உங்க பிள்ளைங்க வளர்ப்பாங்களா? வளர்ப்பாங்களா? வளர்க்க மாட்டாங்க. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அவற்றை நேசிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நேசித்தால் மட்டும்தான் நாம் அதை பேணி பாதுகாக்க முடியும். இன்று குளத்துல பாசி பிடிச்சிருக்கு, ஆத்துல போறதில்லை. ஏன்? வீட்டில் குளிக்கிறோம். நம்ம குளத்தை நேசிப்பதில்லை, நீச்சல் அடிக்க தெரியாது, போவதில்லை. எனவே நாம் எப்பொழுது நாம் அதை நேசிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அதை அன்பு செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். அது யாராக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, நாம் எப்பொழுது ஒன்றை நேசிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அதை நேசிக்க முடியும். இல்லை என்றால் அதை பேண முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. அன்புக்குரியவர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்காக, தொழிற்சாலைகளுக்காக, சாலைகளுக்காக இன்று மரங்களை நாம் எடுக்கிறோம். ஆனால் நாம் மரம் நடுகிறோமா? செயல் வடிவம் கொடுப்போமே. உங்க ஒவ்வொருடைய பிறந்த நாளுக்கு நீங்க ஒரு மரம் நட்டீங்கன்னா இந்த madathattuvilai ஊர்ல எத்தனை மரம் நடலாம்? ஒரு வருஷத்துல எத்தனை மரம் நடலாம்? ஃபாரஸ்ட்ல இடம் இல்லைன்னு. சரி, இடம் இல்லாட்டாலும் எவ்வளவு இடம் இருக்குது? அப்படிதானே? நடலாமா நடக்கூடாதா? நடலாம். நம்ம நடுறோமா? இல்லை. ஒரு முயற்சி எடுக்கலாமே. என் பிறந்த நாளில், இனிமேல் என் பிறந்த நாளில் நான் ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் ஒரு மரம் நடுவேன். யோசித்து பாருங்க. அடுத்ததாக நம்முடைய அரசு பல முறை சொல்லி இருக்கிறது, நாம் பிளாஸ்டிக் தவிர்க்க வேண்டும். ஒரு முடிவு எடு. இன்னும் இயற்கையின் விழா நம்ம கொண்டாடுறோமே, இனிமேல் நான் பிளாஸ்டிக் என்ன செய்ய மாட்டேன், பையெல்லாம் பயன்படுத்த மாட்டேன். ஒரு முடிவு எடுப்போமே. இப்பொழுது ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த தலைப்பை இயற்கையை பேணுவோம். எல்லாரும் ஸ்டேஜில் அழகாக நம்முடைய பிள்ளைங்கள் நடனம் ஆடினாங்க, நாடகம் ஆடினாங்க. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு போனால் கிரவுண்டில் ஃபுல்லாகவும் ஒரே என்னது வேஸ்ட்டு பேப்பர். இதுதான். அப்போ செயல் சொல்வது ஒன்று, செயல் ஒன்று. இதுதான் எல்லா ஊர்லையும் நடக்கிறது.
மறைவுரை ஒன்று, அவ்வளவுதான். மறைவுரை கேட்பு நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதான். ஒரு செயல் வடிவம் கிடையாது. அப்படிதானே? அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்றால், உண்மையான மனிதர்கள் என்றால், கடவுளுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நாம் அதற்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். எனவே நாம் அதை நம்முடைய குடும்பத்தில், என்னுடைய குடும்பத்திலே நான் பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன் என்று நாம் என்ன செய்ய சொல்ல வேண்டும். அதே போல நம்ம இங்கிருந்து அந்த வீட்டு போனாலும் நம்ம என்ன செய்யறோம்? பைக்கு தான், நடந்து போவோமே, அல்ல மிதி வண்டியில போவோமே. அரசு இன்று எல்லாருக்கும் மிதி வண்டி கொடுக்குது. அந்த சைக்கிளை உடனே வித்துரும், அப்படித்தானே? ஸ்கூல்ல அரசு எல்லாருக்கும் மிதி வண்டி கொடுக்குது பிள்ளைங்களுக்கு. அந்த கொடுத்த மறுநாளே அந்த பைசைக்கிள் எங்கே போயிடும்? சைக்கிள் கடைக்கு போயிடும். அண்ணா சொல்ல ஆக்கிற கடைக்கு போயிடறான்னு உண்மையை சொல்றான் பிள்ளை, அப்படித்தானே? இதான் உண்மை. அப்ப நாம என்ன செய்யணும்? அதை ஊக்குவிக்கலாமே, நல்ல காரியம் தானே. எக்ஸசைஸ் வேற, புகை குறையும். அப்ப இப்படிப்பட்ட யதார்த்தங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆரம்பிக்கலாமே. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை சுற்றி உள்ளவற்றை நாம் நேசிப்பதற்கு முதலிலே கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது நடைபெறுவது இல்லை. மூன்றாவதாக பிறரோடு இணைவது. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, இயற்கை நேசிக்கின்றவர்களாகவும் சரி, இன்று நிறைய காரியங்கள், நல்ல காரியங்களை நிலைப்பாடு எடுத்து அது மனிதர்களை சரி, இயற்கையை பாதுகாக்கின்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள், அவர்களோடு நம்மை இணைத்துக் கொள்வது. ஒருவேளை பங்கில் கூட நம்முடைய பல அமைப்புகள் இருக்கும். நாம் அதை உள்வாங்கி இருக்கிறோமா? அந்த நல்ல சிந்தனைகளை நாம் உள்வாங்கி இருக்கிறோமா? அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலைநாட்ட வேண்டும். இத்தகைய அந்த கடவுளுடைய படைப்பாகிய நான், படைப்பாயின் உச்சமாகிய நான் அதை என்ன செய்ய வேண்டும்? அதை நான் நிலைநிறுத்துகின்றேனா? அதை நான் செயல் வடிவம் கொடுக்கின்றேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்துல எந்த டெக்னாலஜியும் இல்லை, ஆனால் மக்கள் ஒன்றாக இணைந்தார்கள். முடிவு கிடைக்கும் வரை அதை போராடினார்கள். இன்று எல்லாமே வளர்ந்திருக்கிறது, ஆனால் எல்லாமே இன்று சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, மனிதர்கள் கூட. எனவே அன்புக்குரியவர்களை, இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை நேசிப்போம், வளமையான இந்த வாழ்வை காண்போம். அதற்கு இந்த திருவிழா நமக்கு தொடக்க புள்ளியாக அமையட்டும். எனவே படைப்பு கடவுளுடைய கொடை. அந்த படைப்பினுடைய உச்சமாக படைக்கப்பட்ட மனிதர்கள்தான் அதற்கு தொடக்க புள்ளியாக அமைய வேண்டும். அதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதற்கு இறைவன் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன்.